நட்சத்திர அடிப்படையில் வந்து பேர் அமைக்கக்கூடிய முறையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். எல்லாரும் வந்து நட்சத்திரப்படி பேர் அமைக்கிறாங்க, அது சரியான ஒரு முறையா அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க எனக்கு. நீங்கள் மட்டும் லக்னப்படி பேர் அமைக்கணும்னு சொல்றீங்க, ஆனால் எல்லாருமே வந்து நட்சத்திரப்படி தானே பேர் அமைக்கிறாங்க, சரியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கான விளக்கத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். நட்சத்திரப்படி எப்படி பேர் அமைக்கிறது, ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி எந்தெந்த நட்சத்திரத்தை பேர் அமைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்னைக்கு உங்களோட நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயரமான அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது உங்க நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் வந்து உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மறையக்கூடாது, சரிங்களா? இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு மறையாம இருந்துச்சுன்னா உங்க ஜாதகத்துல ஒரு உயர்வான தன்மையில அந்த நட்சத்திர புள்ளி இருந்துச்சுன்னா நீங்க வந்து உயர்ந்த இடத்துக்கு போயிடுவீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் ஜாதகத்துல ஜாதக கட்டம் வந்து ஜாதக கட்டத்துல ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் வந்து லக்னம் வந்து மேஷ லக்னம், மேஷ லக்னத்துல பிறந்திருக்காரு, ஹஸ்த நட்சத்திரம், சரிங்களா? இப்போ இந்த லக்னத்துக்கு இந்த பேர் அமைக்கக்கூடிய நட்சத்திரமானது ஆறு அப்படிங்கிற இடத்துல போய் மறைஞ்சிருச்சு, மறைவுத்தன்மையில இருக்கு. இப்ப இந்த மறைவுத்தன்மையில உள்ளவருக்கு வந்து நம்ம பேர் அமைக்கும் போது அவருக்கு இயற்கையாகவே அந்த ஆறுனுடைய தன்மை கடன், நோய், எதிரி அப்படிங்கிற தன்மையை வந்து இயற்கையாகவே கொடுத்துரும் அவருக்கு. அப்படி அப்படி கொடுத்துருச்சுனாலே என்ன ஆகும், வாழ்நாள் முழுவதும் அவர் கடன், நோய், எதிரியால பிரச்சனை ஹேண்டில் பண்ணிட்டே இருப்பார். அவருடைய வாழ்க்கை அடுத்தடுத்த நிலைக்கு உயர்வதற்கான வழிவகை இங்கே இருக்கவே இருக்காது. அப்போ நீங்க சரியான பேர் தான் அமைச்சிருக்கீங்களா? உங்க லக்னத்துக்கு உங்களுடைய நட்சத்திரமானது ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம இருக்கா அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கணும். இப்போ குழந்தைக்கு பேர் அமைக்கும் போது மிக மிக முக்கியமான விஷயம் இதுதான். ஏன்னா எல்லாரும் வந்து பேர் அமைச்சிடுறாங்க, அமைச்சதுக்கு அப்புறம் இந்த பேர் சரியா இருக்கா இல்லைங்கிறது அடுத்தது செக் பண்ணுறதுக்காக ஃபோன் பண்றாங்க நிறைய பேர், சரிங்களா? அதை அமைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதை கொஞ்சம் லேட்டாக ஆனாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் பார்த்துட்டு பண்றது ரொம்ப நல்ல விஷயமாக அமையும், சரிங்களா? இப்போ நட்சத்திரப்படி பேர் அமைக்கக்கூடிய முறையை கொஞ்சம் பார்த்துடலாம்.
ஓகே, அது அதுதான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா,
சரி,
இப்போ நட்சத்திரப்படி பேர் அமைக்கக்கூடிய முறை முதல்ல வந்து நட்சத்திரங்களை பார்த்துடலாம். நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா
மண்ணை கொட்டிட்டு லேட்டாக தான் மூடி வச்சு கிடக்கும்.
இப்ப பிறந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, சரிங்க? அது ஒண்ணு ஒன்று பத்து பத்தொன்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா எல்லாமே வந்து ஜென்ம நட்சத்திரம். ஒன்று ரெண்டு அப்படிங்கிறது சம்பத்து நட்சத்திரம், சம்பத்து தாரைன்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? சம்பத்து தாரை இது ரெண்டு பதினொன்னு இருபது அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப ஜென்ம நட்சத்திரத்துக்கான பலன் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஜென்ம நட்சத்திரம் வந்து தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக அமையும். உங்களுக்கு இன்கேஸ் இன்னைக்கோ நாளைக்கோ இன்கேஸ் ஜென்ம நட்சத்திரம் போயிட்டு இருக்கு அப்படின்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மன உளைச்சல் அதிகமா இருக்கும், தடுமாற்றங்கள் அதிகமா இருக்கும். சரிங்களா? அதே போல இரண்டாவது நட்சத்திரம் தாரை, இரண்டாவது தாரை வந்து உங்களுக்கு ரெண்டு பதினொன்று இருபது அப்படின்னு வரும்போது உங்களுக்கு சகல சம்பத்தையும் கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக அமையும். சகல சம்பத்து, சகல சௌபாக்கியங்களை கொடுக்கக்கூடியது இந்த இரண்டு பதினொன்னு இருபது நட்சத்திரங்கள். உங்க நட்சத்திரத்திலிருந்து எண்ணும் போது ரெண்டு பதினொன்று இருபதுலாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு சகல சம்பத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமா அமையும். சரிங்களா? அதே போல உங்களுக்கு மூணு, இந்த மூணு அப்படிங்கிறது விபத்து தாரைன்னு சொல்றோம். உங்க நட்சத்திரத்திலிருந்து எண்ணும் போது மூணாவது நட்சத்திரம் எது வருதோ அது உங்களுக்கு விபத்து தாரையா வரும். அப்போ அது அது மாதிரியான திருமணத்துக்கு பாக்குறீங்கன்னா திருமணத்துல வந்து உங்க நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரத்துல உள்ள பொண்ணை நீங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டீங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். அது வந்து விபத்து தாரையா உள்ள வரதால சில பேர் என்ன பண்றாங்க, ஜோசியத்துல வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தங்களை தவறா பார்த்து அந்த மாதிரியான தவறுகள் உள்ள வந்துருது. அப்படி இல்லாம உங்களுக்கு இந்த சம்பத்து தாரையெல்லாம் பார்த்து லக்ன அடிப்படையில லக்ன பொருத்தம் இருக்குதா, ராசி அதிபதி பொருத்தங்கள் இருக்குதா, தசாபுத்தி பொருத்தங்கள் இருக்குதா, நாடி பொருத்தத்துல அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் வைஸ் சில விஷயங்கள் பார்ப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான தோஷங்கள் கழிப்பு இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம ஜாதகத்தை சேர்க்கணும். அது யாரும் பார்க்கறது கிடையாது. அது மாதிரி பார்த்துட்டு சேர்த்தா நல்லது. இப்போ இது மூணு பன்னெண்டு இருபத்தி ஒண்ணு இது வந்து விபத்து தாரை. சரிங்களா? இது விபத்து தாரையால என்ன காயங்கள் ஏற்படுறது, உயிர் ஆபத்து தரக்கூடியது இந்த விபத்து தாரைங்கிறது. அப்ப நாலாவது வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து சேமதாரைன்னு சொல்றாங்க, சாதகதாரைன்னு சொல்லுவாங்க, சேமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு. சரியா? இது வந்து சுகம் தன்மையில செயல்படக்கூடியது இந்த சேமம் அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போ அஞ்சு அஞ்சு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிரத் பிரத்யாக் அப்படின்னு சொல்றது.
பிரத்யேக் அப்படிங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தடை, முடக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. தடையும் முடக்கையும் சொல்லக்கூடியது இந்த பிரத்யேக் தாரை. அப்போ இந்த நட்சத்திரத்துல ஒரு விஷயம் செய்யும் போது நீங்க பார்த்து செய்யணும். இந்த மூணு அஞ்சு இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வரும்போது நீங்க ஒரு விஷயம் செய்யணும்னா நீங்க பார்த்து அதுக்கு தகுந்தாற் போல நீங்க செஞ்சுக்கணும். ஆறு ஆறு வந்து பாத்தீங்கன்னா சாதகதாரை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மிகவும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப குருமார்களை தேர்ந்தெடுக்கிறீங்க, ஒரு விஷயத்த செய்ய போறீங்க, ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னா இந்த சாதகதாரையை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. இந்த சாதகதாரை ஆறாவது நட்சத்திரமா வருது. இப்போ ஒருத்தருக்கு அதிகமா பிரச்சனைகள் இருக்கு, உடம்பு பிரச்சனை அதிகமா இருக்குன்னா இந்த சாதகதாரையில உள்ளக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அதனால இந்த சாதகதாரை வந்து தொட்டது துலங்கும், இது வெற்றின்னு வச்சுக்கோங்க இந்த சாதகதாரை அப்படிங்கிறது. அடுத்தது ஏழு. இந்த ஏழு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வதைன்னு சொல்லக்கூடியது. இந்த வதை வந்து எதுக்காக அப்படின்னா, இந்த நீங்க ஒரு விஷயம் செய்ய போறீங்க அப்படின்னா அன்னைக்கு உங்களோட ஏழாவது நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து என்ன பண்ணும், உங்களுக்கு துன்பங்களை ஏற்படுத்தக்கூடியது இந்த ஏழு. அதுக்கப்புறம் எட்டு. இந்த எட்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மித்திரம்ங்கிறாங்க. மித்திரம் அப்படின்னா நண்பன். சரிங்களா? எட்டு பதினேழு இருபத்தி ஆறு உதவிகள் கிடைக்கிறது, நட்பு உதவி கிடைக்கக்கூடிய இடம் இந்த எட்டு. இந்த வந்து மித்திரன் அப்படின்னாலே நண்பன் சொல்லக்கூடியது. அப்போ ஒன்று எட்டு அப்படிங்கிறது எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்க நட்சத்திரத்தின் எண்ணும் போது வரக்கூடிய நட்சத்திரங்கள் உங்களுக்கு மித்திரையாக செயல்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது, இது வந்து அதிமித்திரைன்னு சொல்லக்கூடியது. அதிமித்திரை அப்படின்னா உற்ற நண்பன். சரிங்களா? நெருங்கிய நண்பன், நெருங்கிய அதிகமாக உதவிகள் கிடைக்கும்னா இந்த இதை பயன்படுத்திக்கலாம், அதி நட்பு. இப்போ ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க போறீங்க, இப்போ குழந்தைக்கு ஜென்ம நட்சத்திரத்துல வைக்கிறீங்கன்னா அது எதுக்காக வைக்க வேணாங்கிறோம் அப்படின்னா இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற லக்ன அடிப்படையில பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வைக்க வேணாங்கிறோம். அது இல்லாம உங்களுக்கு உங்களுடைய குழந்தை பிறந்த நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது நட்சத்திரத்துல பேர் அமைக்கும் போது சகல சம்பத்தும் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். அது நபராக இருந்தாலும் சரி, வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி மூன்றாவது மூன்றாவது நட்சத்திரம் விபத்து தாரையா இருக்கிறதால அது தேவையில்லாம அதை வந்து நீங்க சிரமப்படுத்திக்க வேண்டாம் அப்படிங்கிறதால அந்த மூணு பன்னெண்டு இருபத்தி ஒண்ணு தேவையில்லாம அதை வந்து நீங்க தேர்ந்தெடுக்க வேணாம்னு சொல்லப்படுது. அடுத்தது சேமம் அப்படிங்கிறது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு சுகத்தன்மை கொடுக்கக்கூடியது நாலு எப்பயுமே. அதே போல அஞ்சு அப்படிங்கிறது பிரத்யக் அப்படின்னு சொல்லக்கூடியது. அஞ்சு பதினாலு இருபத்தி மூணுங்கிறது தடை முடக்கங்கள் தரக்கூடியதாக அமையும். அப்போ உங்களுடைய வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி, உங்க நட்பு வட்டாரத்துல பாருங்க, அதிகமா வந்து இந்த மூணு அஞ்சு ஏழு நபர்கள்லாம் உங்க வாழ்க்கையில அதிகமா முட்டுக்கட்டையா இருப்பாங்க. உங்க நட்புலையும் சரி, உங்க குடும்ப உறவுகளையும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, இந்த மாதிரி நட்சத்திரம் உள்ளவங்க தான் அதிகமா உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையில உங்களுக்கு மேல போக விடாம தடுத்துக்கிட்டே இருக்கிறது. சரிங்களா? உங்க யோசிச்சு பாருங்க, உங்களை உங்களை மேன்மை கொண்டு போகக்கூடிய நபர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பதுல இருப்பாங்க. உங்களுக்கு உதவி செய்கிறவன் எவன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுல இருப்பாங்க, நாலுல இருப்பாங்க, ஆறுல இருப்பாங்க, எட்டுல இருப்பாங்க, ஒன்பதுல இருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்கள நட்சத்திரக்காரங்க வருவாங்க. உங்களுக்கு எப்பயும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி நட்சத்திரங்கள் தான் உங்களுக்கு பிரச்சனை அதிகம் கொடுக்கும். பேர் வைக்கும் போது ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் வந்து நட்சத்திரம் தான். சரிங்களா? நேயர்கள் வந்து இதை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தது பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்திலே வந்து நம்ம ஒவ்வொரு இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரம் பிறந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு என்ன நட்சத்திரம் நன்மை செய்யும், சரிங்களா? அதை பார்க்க போறோம் இப்போ. சரியா? நல்லா அந்த நட்சத்திரத்தை நீங்க வந்து கவனம் செலுத்துங்க. இப்போ அடுத்தது நீங்க எல்லாமே நோட் பண்ற மாதிரியான விஷயங்கள் தான் வரப்போகுது. இது ரொம்ப ஈஸியா உங்களுக்கு இந்த நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அமையும். சரியா? எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? நேயர்கள் வந்து சாட் பாக்ஸ்ல சொல்லுங்க நோட் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு. நேயர்கள் வந்து அடுத்தடுத்து நம்ம நட்சத்திரப்படி அடுத்தது போயிட்டு இருக்க போறோம்.
ஒரு டாபிக் முடிஞ்சுச்சா?
இந்த டாபிக் முடிஞ்சு அடுத்தது நட்சத்திரமே திருப்பி அடுத்தது போக போகுது. நட்சத்திரத்துல ஒரே டாபிக் தான், ஆனா வந்து நட்சத்திரம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் போக போறோம்.
ஒரே டாபிக் தான். இப்போ எதுக்கு?
இப்போ வந்து இந்த நட்சத்திர விளக்கம் கொடுத்துட்டேன், இந்த நட்சத்திர விளக்கம் கொடுத்துருக்கேன்.
ஆ,
அடுத்தது வந்து ஒவ்வொரு நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம் இருக்கு இல்லையா, அது தனி மூலம் போட்டு மூணுத்துக்கு தண்ணி சப்ஜெக்டாக வரும்.
ஓகே, அதை தனி தனி சப்ஜெக்ட்.